Friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஷய திருதிக்கு வந்து எப்படிலாம் கோல்டு சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பிளானிங் வீடியோ தான். அண்ட் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். அண்ட் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி நிறைய gold saving tips, money saving tips, dream house playlist, post office savings வீடியோஸ்லாம் இருக்குது. பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கவங்க வந்து நம்மளோட சேனலில் போய் ஓல்டு வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே போகுது. ஸோ வந்து கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்பயுமே பெஸ்ட்டு. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம்னா நம்மளோட ஃப்யூச்சர் வந்து ரொம்பவே பிரைட்டாக இருக்கும். நம்மளோட கஷ்ட காலத்துலேயும் நம்மளுக்கு உதவி செய்ய போகிறது நம்ம கையில் இருக்கிற தங்கம் மட்டும்தான். நம்மகிட்ட தங்கம் இருந்துச்சுன்னா நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்ல. நம்ம ஒரு லேண்டு வாங்குறதா இருந்தாலும் நம்மளோட ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு வந்து கோல்டு வந்து உதவி செய்யும். நம்ம ஒரு ப்ரொஃபஷன் படிக்கணும், இதுக்கு நம்ம படிக்கணும் அப்படின்னா கூட ஃபீஸ் கட்டுறதுக்கு நமக்கு தேவைன்னா கூட நம்மளோட கோல்டை வச்சு நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நம்ம படிச்சுக்கலாம். யாரையும் எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பெரிய விஷயம் செய்யறதுக்கும் நம்ம கையில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸ் அப்படின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே அச்சீவ் பண்ண முடியும். ஸோ வந்து தங்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சுக்கோங்க. உடனே பெருசாக நம்ம வந்து சேமிச்சிடணும் அப்படின்னு கிடையாது. சின்ன சின்ன அளவில் வந்து நம்ம மில்லிகிராம்ஸில் கூட காயின்ஸ்லாம் எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அதை வந்து நூறு பவுனாக மாற்ற முடியும். கண்டிப்பாக நம்ம நூறு பவுன் எடுக்கிறது, இரநூறு பவுன் எடுக்கிறது, ஐம்பது பவுன் எதாக இருந்தாலும் நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. சுத்தமாக ஒரு கிராம் கூட நம்ம கையில் இல்லைன்னா கூட நம்மளாவே முயற்சி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை பத்து பவுனா ஐம்பது பவுனா அப்படியே அதை நூறு பவுனா பெருக்க முடியும். பாசிட்டிவ் மைண்ட் இருந்தாலே நம்மளால் கண்டிப்பாக வந்து கோல்டு வந்து அதிகமாக சேவ் பண்ண முடியும். நம்மளால் முடியாது, செய்ய முடியாது, இந்த மாதிரி நம்ம நெகட்டிவாக யோசிக்கிறத விட பாசிட்டிவாக நம்மளால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளாக முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு உழைப்பு வந்து இருக்கணும். கண்டிப்பாக நம்ம வந்து ஏதாவது ஒரு ஜாப்க்கு போய் அதில் சம்பாரித்து நம்ம வந்து கோல்டு எடுக்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நம்ம ஜாப்க்கு போகாமல் வீட்டில் இருந்துட்டு நம்மளால் சேமிக்க முடியலன்னு சொன்னால் நம்ம நம்ம வந்து உழைச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து சேமிப்புங்கிறதே வந்து பண்ண முடியும். இன்றைக்கான கோல்டு ரேட் வந்து பார்த்துடலாம். ஒரு கிராம் தங்கம் பார்த்திங்கன்னா வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபாய் தான் நேற்று இருந்த ரேட்டு தான். ஒரு பவுன் தங்கம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா. ஒரு பவுன் மீன்ஸ் எட்டு கிராம் தங்கம் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா. ஒரு கிராம் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூறுரூபா முப்பது பைசா. இதுதான் வந்து இன்றைக்கான கோல்டு ரேட்டு. நான் டெய்லி கோல்டு ரேட் வந்து போடுறதுக்கு காரணமே ஒரு ஒரு வீடியோஸ்லையும் முன்னாடி வந்து நான் கோல்டு ரேட் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் நகை வாங்குற ஐடியாவில் இருந்தீங்கன்னா நம்மளோட வீடியோ பார்த்துட்டு போனீங்கன்னா கோல்டு ரேட் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு ஐடியா கிடைக்கும், இன்றைக்கி வாங்கலாமா வேண்டாமா, எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அதனால தான் வந்து நான் உங்களுக்கு டெய்லி வந்து கோல்டு ரேட் வந்து அப்டேட் பண்ணுறேன். நான் கோல்டு ரேட் போடுறது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வந்து ஒரு ஒரு இதுலேயும் எப்படி வந்து அக்ஷய திருதிக்கு சேமித்து தங்கம் வந்து வாங்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். Two thousand twenty five Akshaya திருதிக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்னு நம்ம வந்து டக் நினச்சோடனே வந்து நம்மளால் கோல்டெல்லாம் வாங்க முடியாது. ஏன்னா கோல்டு வந்து அந்தளவுக்கு வந்து ரேட் வந்து அதிகமாக விற்கிது.
ஸோ நம்ம இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒன் இயரில் அக்ஷய திருதிக்கு வந்து நம்மளால் கோல்டு வாங்கிட முடியும். ஏன்னா ஒரு சில பேரால் இந்த வருஷம் வந்து தங்கம் வாங்கியிருக்க முடியாது. எனக்கே அக்ஷய திருதி வந்து எப்போ அப்படின்னு வந்து நானே பார்க்கல. திடீர்னு தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் எனக்கு வாங்கியே கொடுத்தாங்க. ஸோ அது மாதிரி ஒரு சில பேர் வந்து தெரியாமல் விட்டுருவோம். அதுக்கு வந்து இப்போயே நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அமௌண்ட் இருந்தால் கண்டிப்பாக வந்து செலவாயிடும். நம்மளே நம்ம கண்டிப்பாக அக்ஷய திருதிக்கு எடுத்துடலாம், அப்புறம் சே அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம் அக்ஷய திருதிக்கு அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சேமித்து அக்ஷய திருதிக்கு நகை வந்து வாங்க முடியாது. பெரியவங்க வந்து சொல்கிறாங்கன்னா அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அக்ஷய திருதிக்கு நகை வாங்கினா கண்டிப்பாக தங்கம் சேரும் அப்படிங்கிறத விட என்னோட சஜஷன் வந்து நம்ம வந்து அக்ஷய திருதிக்கு கண்டிப்பாக கோல்டு வாங்கலாம் அப்படின்னு எல்லாரும் வாங்குறாங்க, நம்மளும் வாங்கணும். நம்மக்கிட்டே வந்து கொஞ்சம் வந்து கோல்டு வந்து அதிகமாக சேரும். இப்போ இந்த அக்ஷய திருதிக்கு வந்து ரெண்டு கிராம் வாங்கினோன்னா அடுத்த அக்ஷய திருதிக்கு நாலு கிராம் வாங்க வந்து பிளான் பண்ணணும். இது போல் வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம ஒரு ஒரு இதுக்கும் நம்ம கோல்டு வாங்குறத வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும். ரெண்டு கிராம், நாலு கிராம், எட்டு கிராம்னு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஜாப் வந்து செலக்ட் பண்ணி போயிட்டே இருக்கணும். அதிகமாக சேலரி வர மாதிரி நம்ம ஜாப் போகிறத காட்டிலும் பார்ட் டைம் வீட்டில் இருந்தே டியூஷன் எடுக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை செஞ்சு எதுலெல்லாம் நமக்கு அமௌண்ட் கிடைக்கும். டெய்லரிங் தெரிஞ்சவங்க டெய்லரிங் பண்ணலாம், ஆரி ஒர்க் தெரிஞ்சவங்க ஆரி ஒர்க் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய பார்ட் டைம் ஐடியாஸ்லாம் இருக்குது. இதில் ஏதாவது நம்ம பண்ணி அதன் மூலியமாக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் ஏர்ன் பண்ணி அதுலேயே வந்து நமக்கு வந்து கோல்டாக சேவ் பண்ணணும். மொபைலில் பார்த்தீங்கன்னா வந்து டிஜி கோல்டு ஆப் இருக்குது. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். இதை பற்றி வந்து டீட்டெயிலாக கண்டிப்பாக சீக்கிரமே ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தங்கமயிலில் உள்ள டிஜி கோல்டு ஆப்பில் வந்து நூறுரூபாயிலேருந்து நம்மளால் தங்கம் வந்து சேமிக்க முடியும். இதோட ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே யார் வேணாலும் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து பேன் நம்பர் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் முக்கியம். அதை பற்றி எப்படி ஓப்பன் பண்ணணும் எல்லாமே இன்னொரு வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து இது வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து எல்லா கோல்டு சீட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அமௌண்ட் வந்து கடையில் போய் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த ஆப்பில் வந்து வீட்டில் இருந்தே நீங்கள் ஆன்லைன் மூலியமாக ஜிபே, ஃபோன்பேன்னு இது மூலியமாக வீட்டில் இருந்தே நீங்கள் பே பண்ணிக்கலாம். நூறுரூபாயிலேருந்து உங்களால் தங்கம் வாங்க முடியும். அந்த கிராம்ஸ் வந்து ஆட் ஆகிடும். நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணுறோமோ டெய்லி கூட பே பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் இருக்கப்பெல்லாம் பே பண்ணிக்கலாம். அதுதான் வந்து இதில் வந்து ஸ்பெஷாலிட்டியே. அப்புறம் நம்மளை எவ்வளோனா ஆட் ஆகிட்டே வரும். நம்மளுக்கு ஒன் இயர்க்குள்ளே நம்ம சேவ் பண்ணுறத வந்து அந்த ஒன் இயர்க்கு அப்புறம் நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும் தங்கமயிலில். உங்களுக்கு நியர்பை பிரான்ச்சஸ் வந்து நீங்கள் அதில் கொடுத்துக்கலாம். அதில் வந்து ஆப்ஷன் வந்து கேட்கும். இப்போ தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து ஊருக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். அந்த ஊரை அங்கே போய் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அந்த பிரான்ச்சில். பட் நம்ம எந்த பிரான்ச்சில் வேணாலும் வாங்கிக்கலாம். பட் நாங்கள் நாங்கள் இருக்கிறது வந்து தஞ்சாவூர்னால தஞ்சாவூரில் தங்கமே இல்லாதனால திருச்சி பிரான்ச் வந்து நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி என்னோடய நெக்லஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக, நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்க்குறவங்க.
தங்கமயிலில் போன அக்ஷய திருதிக்கு வாங்கின கோல்டு நெக்லஸ்ஸு. ஸோ அது கூட நாங்கள் திருச்சி பிரான்ச்சில் தான் வாங்கினோம். அதே மாதிரி இந்த டைமும் அடுத்த அக்ஷய திருதிக்கு தங்கமயிலில் தான் வாங்கணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். நான் எதுக்காக வந்து இதில் ஃபஸ்ட்டு நான் இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணி ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணியிருக்கேன். அதில் நான் வந்து ஒன் கிராம் வந்து சேர்க்க போகிறேன். ஒரு கிராம் வந்து காயின் வாங்குறது தான் பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த டிஜிகோல்டு ஆப்பில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால் இதில் வந்து நம்ம செய்கூலி சேதாரம் வந்து கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ வந்து நம்ம எதுக்கு கம்மியாக செய்கூலி சேதாரம் கொடுக்க முடியும்? கண்டிப்பாக வந்து காயினுக்கு மட்டும்தான் செய்கூலி சேதாரம் வந்து கம்மி, ஜிஎஸ்டி கொடுத்து கம்மியாக வந்து நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ அதனால தான் நான் வந்து கோல்டு காயின் வந்து இதில் வாங்கலாம் அப்படின்னு வந்து நான் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் என்னுடைய பிளானு. அது நம்ம எவ்வளோ சேமிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி என்னோட நான் வந்து எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் எய்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிராம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து ஜுவல்ஸ் எல்லாம் நிறைய வந்து அடகுல இருக்குது. அதே மாதிரி வந்து சில கோல்டு வாங்கவும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால வந்து ஒரு கிராம் வந்து குறைஞ்சபட்சமாக ஒரு கிராம் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் பட் வந்து இப்போ வந்து இது வரைக்கும் நூறுரூபா தான் சேமிச்சிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் எவ்வளோ சேமிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் சேமிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வந்து என்ன போல் இதில் வந்து சேமித்து வந்து கோல்டு வந்து வாங்கிக்கலாம். இது கம்பல்ஷன் கிடையாது, என்னோடய சஜஷன் தான், ஒரு பிளான் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மந்த்லி சேலரி வாங்குறவங்களா இருந்தால் ஒரு ஆயிரரூபா ஆயிரரூபா செஞ்சுட்டு சேமிச்சுக்கிட்டே வாங்க. அது உங்களுக்கு ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா லெவன் டு டுவெல் தௌசண்ட் கிட்ட வந்து சேரும். இந்த மாதிரி நம்மளுக்கு சேர்ந்துச்சுன்னா நம்மளால் கண்டிப்பாக கோல்டு ரேட்டு ஏறினாலும் இதில் வந்து ஒரு கிராம்லேருந்து ஒன்றேகா கிராம் வரைக்கும் நம்மளால் வந்து கோல்டு காயினாவோ வாங்க முடியும், ஜுவல்ஸாவோ. கண்டிப்பாக நீங்கள் பன்னெண்டாயிரம் சேமிச்சிட்டிங்கன்னா ஒரு கிராமுக்கு நீங்கள் கட்டாயமாக வாங்கிடலாம். ஸோ மந்த்லி தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்ககிட்ட நூறு இரநூறு நூறுரூபாயிலேருந்து எவ்வளோ ஐநூறு ஆயிரம் இருக்கிறப்போ வந்து அந்த ஆப்பில் போய்ட்டு கட்டி வச்சுக்கோங்க. பட் செய்கூலி சேதாரம் போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இதில் காயின் வாங்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டு. பட் வந்து இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் அதனால தான் நூறுரூவா போட்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கேஷ் வந்து இருக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து போட்டுக்கலாம் ஜிபேல அப்படின்றது தான் என்னோடய ஐடியா. ஸோ இது போலவே என்ன மாதிரி நீங்களும் வந்து பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஷய திருதிக்கு உங்களால் ஒரு கிராமாவது வாங்கிட முடியும். தான் வாங்கணும்னு இல்லை, நான் என்னோடய சுச்சுவேஷனுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அதிகமாக கூட சேமித்து ரெண்டு கிராமு எட்டு கிராமு ஒரு பவுன் ரெண்டு பவுன் இது மாதிரிலாம் வாங்கிக்கலாம். இது நல்லா ட்ர கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ட்ரஸ்டடான ஆப் தான். மட்டும் இல்லாமல் வந்து கோல்டு சீட் போட்டு சேவ் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மந்தில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஏப்ரலில் வந்து கோல்டு சீட் வந்து உங்களுக்கு முடியும். நீங்கள் மே மந்தில் அக்ஷய திருதி வரப்போ வந்து அந்த கோல்டு சீட்டை முடித்து நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து அக்ஷய திருதிக்கு வாங்கிக்கலாம். பட் இந்த கோல்டு சீட் போட்டிங்கன்னா கிராம்ஸில் ஆட் ஆகுற மாதிரி செய்கூலி சேதாரம் இல்லாத மாதிரி வந்து பார்த்து போடுங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக போட்டிங்கன்னா உங்களால் வந்து அதிகமாக வந்து அக்ஷய திருதிக்குள்ளே கோல்டு வந்து சீட்டில் அமௌண்ட்டு சேவ் பண்ணி கோல்டு வந்து வாங்கிட முடியும் அக்ஷய திருதிக்கு. இப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏப்ரலில் முடியும், நீங்கள் மேலே வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அக்ஷய திருதிக்கு. அண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா கோல்டு சீட் பொறுத்த வரைக்கும் நம்ம ஐநூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஐநூறு ஆயிரம்னு பத்தாயிரம் கூட நீங்கள் வந்து சேமிக்கலாம்.
கோல்டு சீட்டு வந்து நிறைய கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதாவது கிராம்ஸில் ஆட் ஆகுற மாதிரி ஜிஆர்டி, தங்கமயில், அந்த மாதிரி உங்களுக்கு எந்த கடை பிடிக்குதோ வாங்கிக்கோங்க. நான் வந்து கோல்டு சீட் பொறுத்த வரைக்கும் இபிகேல கட்டிகிட்டு இருக்கேன். அது எனக்கு முடிய போகுது. முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இன்னொரு கோல்டு சீட் வந்து ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உண்டியலில் வீட்டிலேயே உங்கள் வீட்டிலேயே அஞ்சு வீட்டு உண்டியல்லையே அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபான்னு. ஏன்னா நம்மளோட உண்டியல் நம்ம எப்போ வேணால் போட்டுக்கலாம். டிஜிகோல்டு ஆப்பில் கூட நூறுரூபாயிலேருந்து தான் போடலாம். பட் வந்து இதில் கையில் இருக்கிற அமௌண்ட் நம்ம போட்டு அதிகமாக வந்து ஒரு அமௌண்ட்டாக சேமித்து அதில் ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ இல்லை எட்டு கிராமோ பத்து கிராமோ நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்க முடியும். சில்லற காசு கூட நம்ம வந்து தங்க காசாக மாற்றலாம். ஸோ இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னையிலேருந்து இது வரைக்கும் சேமிக்கலைன்னா கூட இன்னையிலேருந்து அக்ஷய திருதி உண்டியல் அப்படின்னு நம்மள உண்டியல்னால் உண்டியலில் தான் சேர்க்கணும் இல்லை, வீட்டில் இருக்கிற சில்வர் பாக்ஸு, பிளாஸ்டிக் பாக்ஸு இல்லை பர்ஸு, உங்களுக்கு எதில் சேஃப்டியாக இருக்குமோ அதில் வந்து சேமிங்க. கண்டிப்பாக அதில் வந்து கை வைக்காதீங்க, எடுத்துடவே எடுத்துடாதீங்க. அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் அக்ஷய திருதிக்கு தான் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு மட்டும் வச்சுக்கிட்டு அதில் எவ்வளோ எழுதுறோன்னு மட்டும் ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. அதில் இல்லை உங்களுக்கு பா அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னா அதையும் விட்டுருங்க, போட்டுக்கிட்டே வாங்க. கடைசியில் நம்ம வந்து சே எவ்வளோ இருக்குன்னு கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போ வந்து நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். கண்டிப்பாக நம்ம டெய்லி ஒரு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு தான் போடணும் இல்லை, ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட்டால் கூட நம்மளுக்கு வந்து ஒரு வருஷம் முடிவில் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம கையில் வந்து இப்போ எந்த காசு கிடைச்சாலும் அதில் போட்டுறணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்ம இதில் வந்து அமௌண்ட்டை சேவ் பண்ணி வச்சோம்னா அக்ஷய திருதிக்கு ஒரு பெரிய நகையாக வாங்க முடியும். பேங்க் சேவிங்ஸு இப்போ நிறையா பேருக்கு ம இது கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அதை கூட நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுட்டே வரலாம் பேங்க்கில். அதை வந்து அக்ஷய திருதிக்கு நகை வாங்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம கையில் கிடைக்கிற எஸ்பிஐ அக்கௌண்ட்லேருந்து ஐநூறுரூவா போட்டு ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கையில் கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் அதில் போட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம வந்து அதுலேயும் வந்து ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட்டோடு எடுத்து மார்ச்சில் இன்ட்ரெஸ்ட் ஏறிடும். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அக்ஷய திருதிக்கு நகை வாங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் சின்ன சின்ன சேவிங்ஸ் பண்ணி அதை வந்து தங்கமாக மாற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டும் இல்லாமல் நீங்களும் சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து டிஜிகோல்டு ஆப்பில் சேவ் பண்ணுறேன். அதை மட்டும் இல்லாமல் உண்டியல் சேவிங்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்லேயும் இப்போலேருந்து இந்த மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் என்னோட சேர்ந்து சேவ் பண்ணி கோல்டு வந்து அக்ஷய திருதிக்கு வாங்குறதுக்கு இப்போயே வந்து உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.